கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையில நல்ல ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை பற்றி பார்க்க போறோம். கர்த்தர் நம்மிடத்துல அருமையான தேவன் சொல்றாரு, கேளுங்க, என்கிட்ட கேளுங்க, நான் செய்யறேன்னு சொல்றேன். பாருங்க, யோவான் பதினாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் பதினாலாம் வசனம், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரன் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இப்ப கர்த்தர் சொல்றாரு, கேளுங்க நான் தரேன். எப்படி கேட்கணும்னா, எதை கேட்டா என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அது செய்வேன். இப்ப அவர் நாமத்தில், இயேசுவின் நாமத்துல கேட்கணும். எது ஜெபம் பண்ணிட்டு கடைசியில இயேசுவே உங்களுடைய நாமத்துல கேட்கறேன்னு கேட்டா கண்டிப்பா அவர் செய்வார். அதனால அவர் கொடுக்கறது வாக்குத்தத்தம். சரி, எது எது கேட்கணும் பார்க்கும்போது, முதல்ல நம்மளுக்கு எவ்வளோ சகாயம் வேண்டியது, தேவை வேண்டியது, தேவை இருக்கு பாருங்க. அந்த தேவையில என்ன பண்ணணுமா, சகாயத்தை அவர்கிட்ட கேட்கணும். அதாவது ஹெல்ப், உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அவர்கிட்ட கேளு. இது செய்வாரா, அது செய்வார், இதுவும் செய்வாரா, அதுவும் செய்வார், எல்லாமே செய்வார். அவரால் எல்லாம் செய்ய முடியும். சர்வ வல்லமுள்ள தேவன். உன் தேவை இப்ப என்ன, அந்த தேவை சந்திக்க அவரால் முடியும். ஆனா நீ என்ன பண்ணும், கேளுங்கன்னு சொல்ற. இப்ப கேட்கும் போது கர்த்தர் கண்டிப்பா அதை செய்வார். பாருங்க, எங்கள் தேவனே, உம் ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், எங்கள் தேவனே அவர்கள் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு யோசபாத் என்ற ஒரு ராஜா, ரொம்ப கர்த்தருக்கு பிரியமா நல்ல ராஜா. அவருக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு, பிரச்சனை என்னன்னா, பயங்கரமா நிறைய பேர் ராஜாக்கள்லாம் எதிரிங்க வந்துட்டாங்க. நிறைய பேர் ராஜாங்கெல்லாம் வந்துடுவாங்க, என்ன பண்றதுன்னே தெரில. போய் இவர் யோசிச்சாரு. உடனே ஒரு உத்தரவு கொடுத்தார். எல்லாம் பெரியவங்க சின்னவங்க பெண்க பிள்ளைங்க குழந்தைங்க கூட எல்லாரும் இட்டுன்னு வந்து உபாசம் போலாங்க. உபாசம் போட்டு ஒரு ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணும்போது அப்போதான் கேட்குறாங்க, என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு உதவி வேணும். அது என்ன உதவின்னு சொன்னா, இந்த ராஜாங்கிட்ட நாங்க ஜெயிக்கணும், நாங்க தோத்து போகக்கூடாது, எங்களுக்கு நீ உதவி செய்யணும், என்ன பண்றது எங்களுக்கு தெரியல, அதனால நீங்க தான் என்ன பண்ணணும், இந்த காரியத்தை செய்யணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் என்ன செய்யுதுன்னு தெரில, எங்களுக்கு உதவி செய்ய, எங்கள் கண்கள் உண்மையே நோக்கி கொண்டிருக்குதுன்றாங்க. இப்போ நீங்க கூட ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. என்னன்னா என்ன செய்யுதுன்னே தெரியல, புரியவே இல்லை, இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், என்ன பண்ணும், சுச்சுவேஷனே சரியில்லைன்ற நிலைமையில நீங்க இருப்பீங்க. உங்களுக்காக தான் கர்த்தர் பேசுறாரு. அது என்ன மாதிரி சொல்லுது, அந்த மாதிரி யுத்தம் மாதிரி உங்களுக்கு யுத்தம் இல்லை, ஆனா இப்ப இருக்கிற கஷ்டத்தை நீங்க அப்படி கஷ்டப்படுறீங்க. அப்ப என்ன பண்ணுமானா கர்த்தர் நோக்கி சகாயம் பண்ணணும்னு கேட்கணும். அவரு அனுகூலமான துணைன்னு சொல்லிட்டு நாற்பத்தாறாம் சங்கீதத்துல பார்க்கணும். என்ன கஷ்டமாகும், தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவன் வேதவசனம் சொல்றது. அவர் நோக்கி கூப்பிட்டீங்கன்னா உங்க பிரச்சனை மத்தியில உங்க தேவையை சில சகாயம் பண்ணுவார். அதுக்கு அடுத்தது வேற என்ன செய்யணும்னா, இந்த மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழுந்து பதினொன்று படிக்கும்போது, கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்போது கண்டறிவீர்கள், தட்டுங்கள் அப்போது உங்களுக்கு திறக்கப்படும் சொல்லிட்டு இந்த பதினோராம் வசனம் சொல்றாரு. ஆகையால் பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்திற்கு உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகளுக்கு நன்மையானவர்களை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நன்மையானதை கேளுங்க. உனக்கு எது நன்மை தேவை, யார் கொடுக்க போறாங்க, யார் செய்வாங்க, இது யார் எனக்கு உண்மையாவே நம்மகிட்டயே கூட உதவி பெற்றிருப்பாங்க. அவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்க, சட்டியே பண்ண மாட்டாங்க. நீ கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னுடுவாங்க. அப்புறம் நீ ஃபோன் பண்ணா உங்ககிட்டயே வாங்கிட்டு கூட போயிருப்பாங்க. ஃபோன் பண்ணக்குள்ள என்ன பண்ணுவாங்க, ஃபோனை எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரிதான் இப்போ உலகத்தில் நடந்துருக்குது. அதனால நீங்க நன்மையான காரியம் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க. நம்ம என்ன பண்ணலாம், தனியா கதவை அடைச்சி கதவை ரகசியமாக்கணும். கண்ணீரை, கவலை, பாரத்தை அப்படியே உள்ளத்துல இருக்கிறதெல்லாம் ஊற்றி என்ன நன்மை உங்களுக்கு தேவையோ அதை கேளுங்க. அவர் கண்டிப்பா கர்த்தர் செய்வார். நன்மையானது செய்வது அதிக நிச்சயம் அல்லவா, கொடுப்பது அதிக நிச்சயம் அல்ல. உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவர்களை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? கண்டிப்பா அவர்கிட்ட வேண்டிக் கொள்ளுக்கு நன்மை செய்வாரு. அது மட்டும் கண்டிப்பா நடக்கும், நீங்க சந்தேகப்பட வேண்டிய வேலையே இல்லை. அடுத்தது எதுதான் கேட்கணும், எல்லாத்தையுமே கேட்கலாமா? வசனம் பாருங்க, எனிதிங், உனக்கு எது வேணுமாலும் கேட்கலாமா? மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அல்லாமலும் உங்களில் ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாயிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ நீங்க வேண்டிக் கொள்ளுகிற போல எந்த காரியமானாலும் சரி, எனிதிங், இதுதான் அவரால் செய்ய முடியும், இதுதான் அவரால் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. மனுஷர் தான் அப்படி. டாக்டர் கூட என்ன பண்ணுவாங்க, கண் டாக்டர்கிட்ட போய் பல் வலிக்குன்னா அவர் ஒன்றும் செய்ய மாட்டார். எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க. அதே மாதிரி எதோ இதுதான் எங்களால் முடியும், அது எங்களால் முடியாது, இன்னும் எல்லாமே எல்லாரும் செய்யவே முடியாது. நம்ம எல்லா காரியத்துக்கும் பதில் கொடுக்கறது ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு. அவர்கிட்ட போய் எனிதிங் தேவை எதுவாக இருந்தாலும் அவரை போய் நீங்க கேட்கும்போது அவர் கண்டிப்பா உங்களுக்கு பதில் கொடுப்பார். கேட்கணும். இது எங்க கேட்கறது, அவர் கொடுப்பாரா அப்படி சொல்லக்கூடாது. கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு. இன்னும் பேசினா படிச்ச வசனம் படி ஒருமனப்பட்டு கேளுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் என் பிள்ளைங்களுக்கு எப்படி கல்யாணமே ஆகல, பொண்ணு வரமாட்டலாம் மாப்பிள்ளை வரலாம், அந்த மாதிரி வந்தாலும் சரி, கொஞ்சம் பேர் கடன் தொல்லைன்னு ப்ராப்ளம், கொஞ்சம் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. எது வந்தாலும் சரி உன் தேவைக்கு கத்த தான் செய்யணும். இப்போ நீ என்ன பண்ணும், ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணணும். குடும்பமாக ஜெபம் பண்ணுங்க, கணவன் மனைவி சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணி கேட்டு பாருங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்க தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பார். இது உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்ல செய்வார். செய்து பாருங்க, கண்டிப்பா கர்த்தர் செய்வார், செய்யாது இருக்கவே மாட்டார். அடுத்தபடியாக உங்களுக்கு ஞானத்துல குறைவுன்னா ஞானம் யார் கொடுக்கணுமா? அவர் தான் கொடுக்கணும், அவர் தான் கொடுக்கணும். பாருங்க, வசனம் என்ன சொல்லுதுன்னா, யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், உங்களில் ஒருவன் ஞானத்தின் குறைவுள்ளனாய் இருந்தால் யாவரும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். என்ன வசனம்னா, உங்களுக்கு வந்து ஞானத்துல குறைவுண்டா என்ன பண்ண, ஒருத்தரும் கடிந்து கொள்ள மாட்டாங்க. உனக்கு புத்தியா இருக்காது, உனக்கு யார் செய்வாங்க, இப்படிதான் மனுஷர் பேசுவாங்க, உனக்கு யார் கொடுப்பாங்க, இதெல்லாம் முடியாது அப்படின்னு பெற்றோர்களும் சின்ன பிள்ளைங்களை பார்த்து பேசுவாங்க. ஆனா கர்த்தர் கடிந்து கொள்ள மாட்டாராம். கடிந்து கொள்ளாத என்ன செய்யறாராம், கேட்கிற யாவருக்கு என்ன செய்யறாராம், சம்பூர்ணமா கொடுக்குறாராம். ஓ, உனக்கு ஞானம் குறைவா, எனக்கு மேத்ஸே ஏற மாட்டேன்னு நினைக்காது, ஜெபம் பண்ணிப்பார், கேளு, அவர் கண்டிப்பா உன் ஞானத்தை கொடுப்பார். ஒரு சாட்சி கேட்டேன், எல்லாமே வீட்டில் நல்லா படிச்சுட்டாங்க பெரியவங்கெல்லாம், எல்லா பிள்ளையும் நல்லா படிச்சுட்டாங்க. இவர் தான் பெரிய பிள்ளை, இவருக்கு படிப்பு சரியா ஏறல, மார்க் வரல. கீழே இருக்கிற அண்ணன் தம்பிங்கெல்லாம் அக்கா தங்கச்சி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
போய் இவரு கர்த்தரை கெட்டியா பிடிச்சிட்டாரு. ஜெபம் பண்ண, ஆண்டவரே என்னை இது மாதிரிலாம் பேசுறாங்க தம்பிங்க தங்கச்சிங்க, எனக்கு நீங்க தான் ஞானம் கொடுக்கணும், என்னை படிக்க வைக்கணும் நீங்க தான் அழுது ஜெபம் பண்ணலாம். பாருங்க, கரெக்டா நல்லா படிக்க ஆரம்பிச்சு நல்ல மார்க் வந்து எம்பிஏ பாஸ் பண்ணிட்டார். பாஸ் பண்ணிட்டு அவர் கர்த்தர் நல்லா நன்மை செய்து ஊழியம் செய்யறாரு. ஊழியம்னா ஆசீர்வாதமான ஊழியம். எல்லாரும் அவங்க அண்ணன் தம்பிங்களை காட்டிலும் இவர் ரொம்ப ஸ்பெஷல் ஆயிட்டார். அதனால நம்ம ஞானம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஞானத்தை கர்த்தரை கேளுங்க, கர்த்தர் செய்வாரு. இன்னொன்னு பாருங்க, எப்படி கேட்கணுமா? ஒண்ணு யாக்கோபு ஒண்ணு ஆறு, ஆனாலும் அவன் எவ்வளவாயும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே கேட்க கடவன். சந்தேகப்படுவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடல் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். இப்போ அது மட்டும் இல்லை, இருமானமாக கூட என்ன பண்ணுமா, கேட்கக்கூடாது. ஒரே மனசா கர்த்தர்ட்ட கேளுங்க, ஊக்கமா கேளுங்க, கண்டிப்பா கர்த்தர் செய்வார். அது மட்டும் இல்லை, வேற எது கேட்கணும்னு சொன்னா நித்திய ஜீவனை கேட்கணுமா, இட்டர்னல் லைஃப். ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொன்னேன். அதுல ஒன்னு யோவான் ரெண்டு இருபத்தஞ்சுல நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். நம்ம என்ன பண்ணோம்னா, அவர் வந்து நித்திய ஜீவன், நித்திய ஜீவனா என்னன்னா, இட்டர்னல் லைஃப்னா என்னன்னா, இப்போ இந்த உலகத்துல மரணத்துக்கு அப்புறம் ரெண்டு இருக்குது. ஒன்று நித்திய மரணம், ஒன்று நித்திய ஜீவன். யார் யார் இயேசு ரத்தத்தினால கழுவப்பட்டு இருக்கிறாங்களோ, பாவ மன்னிப்பு கேட்டு ரட்சிப்பு நிச்சயம் பெறலாம், அவங்களுக்கெல்லாம் நித்திய ஜீவன். நித்திய ஜீவன்னா எவர்லாஸ்டிங் லைஃப், எப்பவுமே எப்பவுமே உயிரோட வாழுது கர்த்தரோட பரலோகத்துல. அதே போல இன்னொன்னு நித்திய நரகம். அது எங்கன்னா எப்பவுமே பாதாளத்துல எரிய நரகத்தில் தான் இருக்கணும். அதனால அந்த நித்திய நரகத்துக்கு போகாத நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா கர்த்தரோட கிட்ட வச்சுங்க, அதாவது குறைங்க குற்றங்க அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயம் பெற்றுக்கொண்டு வாழும்போது கர்த்தர் அந்த நித்திய ஜீவனை தரும். அதனால இது எல்லாருக்கும் இலவசமா கொடுக்குறாரு. இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் யாருன்னா கேட்கலாம். படிச்சவங்களோ படிக்காதவங்களோ பெண்ணோ ஆணோ யாரா இருந்தாலும் கேட்கலாம்.
யார் கேட்டாலும் அவர் கொடுக்கறதுக்கு நிச்சயம் ரெடியா இருக்கணும். அது வந்து நித்திய நிச்சீவன் அவர் கொடுப்பாரு. இது யார் கொடுப்பாருன்னு இயேசு தான் கொடுக்கணும், வேற யாருமே கொடுக்க முடியாது. அதனால நம்ம கேட்கும்போது அதை கர்த்தர் செய்வாரு. ஆனா எப்படி கேட்கணும்னா விசுவாசத்தோடு கேட்கணும். மார்க்கு பதினொன்னு இருபத்தி நாலு, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்பீர்கள் கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். விசுவாசத்தோடு கேளுங்க. நீங்க எதனா கேளுங்க கொடுக்குறேன்றார். ஆனா எப்படி கேட்கணும்? விசுவாசத்தோடு கேட்கணும். இதுதான் கர்த்தர் நம்மத்துல கேட்கிறா. முதல்ல நம்ம சொல்லிட்டோம், இயேசு நாமத்துல கேட்கணும், விசுவாசத்தோடு கேட்கணும். கேட்கும்போது நீங்க எதை கேட்பீங்களோ அதை பெற்றுக்கொள்வீங்க. இது வரலும் உங்களுக்கு தேவை எவ்வளவு இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு ஒரு தேவை இல்லைங்க யாருமே சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு தேவை இருக்குது. இந்த தேவைக்காக நீங்க எங்கே ஓடாதீங்க, யாரையும் கேட்காதீங்க, யாரையும் நம்பாதீங்க. இயேசுவை நம்புங்க, இயேசுட்ட கேளுங்கள், கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். கண்டிப்பா கேட்கிறவங்க எவனும் பெற்றுக்கொள்வான் வசனம் சொல்லுது. அதனால அவர்கிட்ட கேட்கும்போது விசுவாசத்தோடு இயேசு நாமத்தினால் கேட்கும்போது உலக பிரகாரமா எல்லா நன்மையும் கொடுப்பாரு, நித்திய ஜீவனையும் அவர் கொடுப்பார். நீங்க பெற்றுக்கொள்ளலாம். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசித்தான பரம் பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி தெரிவிக்கிறேன். பாதப்பட்ட வர தேவரீர் கொடுத்த நல்ல தருணத்திற்காக ஸ்தோத்திரிக்கிறீங்க. எவ்வளோ நல்லவரப்பா. கஷ்டத்தை, துன்பத்துல, தொல்லையில, வியாதியில, வேதனையில, பிரச்சனையில இருக்கிற எல்லா மக்களுக்கும் நீ நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருங்கப்பா. கேளுங்கள், அப்போது கொடுக்க முடியும். யார் யார் இந்த நாமத்துல விசுவாசத்தோடு கேட்கிறாங்களோ அவங்க தேவையெல்லாம் நீங்க சந்திக்க வல்லவரா இருக்கிறீங்க. அதற்காக நன்றி தெரிவிக்கிறீங்க. தேவையை சந்திங்க, அற்புதம் செய்யுங்க. எத்தனையோ குடும்பங்களை சமாதானம் இல்லப்பா. திருமணம் ஆகி ஆண்டவரே சமாதானம் இல்லாமலே வாழலாமப்பா. சமாதானத்தையும் கொடுப்பீங்க, சந்தோஷத்தையும் கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லப்பா, எல்லா நன்மைகளும் கொடுப்பீங்க, நித்திய ஜீவனையும் கொடுப்பீங்க. எல்லாரும் உங்களுக்கு வந்து கேட்டு பெற்றுக்கொள்ள மனதை தாங்க, அற்புதம் செய்யுங்க. இந்த வேலையில யார் யார் நோக்கி கெஞ்சுகிறாங்களோ கேட்கிறாங்களோ அவருக்கு ஒரு அற்புதம் செய்து நாமத்தை மயப்படுத்திக் கொள்ளுங்க. அற்புதம் செய்யுங்க. ஜீவனுள்ள தேவன், ஜீவிக்கிற தேவன், ஜெபங்களை கேட்கிற தேவனை நிரூபித்து காட்டுங்க. அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளுங்க. ஆமென். God bless you.